என் குருமார்களுக்கும் என் நண்பர்களுக்கும் என் வாடிக்கையாளர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு கிரகத்துக்கு அடுத்த வீட்டில் நின்ற கிரகம், அதாவது ஒரு ராசியில ஒரு கிரகம் நிக்குதுன்னா அந்த ராசிக்கு அடுத்த ராசியில் நிக்கிற கிரகம் என்ன பலனை தரும், ஒரு பாவாதிபதிக்கு அடுத்த நின்ற அடுத்த பாவத்துல நின்ற ஒரு பாவாதிபதி என்ன மாதிரியான பலனை தருவார். அதாவது ஒரு கிரகத்தினுடைய வளர்ச்சியோ அல்லது வளர்ச்சிக்கு ஏற்படக்கூடிய தடையோ அந்த கிரகத்துக்கு அடுத்த ராசியில அடுத்த பாவத்துல நின்ற கிரகம் தான் செய்து அப்படிங்கறது அந்த பதிவுடைய ஒரு விளக்கம். புரியுற மாதிரி சொன்னா, ஒரு கன்னி லக்னம் அப்படின்னு வச்சுக்கோ. ஒரு கன்னி லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி சனி. ஒரு கன்னி லக்னம், அந்த லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி சனி. அவர் ஐந்தாம் பாவமான மகரத்துல ஆட்சி பெற்றிருக்கார். ஒரு கன்னி லக்னம் ஐந்தாம் பாவமான மகரத்துல ஐந்தாம் அதிபதியான சனி ஐந்தாம் பாவத்திலே இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோ. அப்ப அந்த ஐந்தாம் பாவத்துல நின்ற சனிக்கு அடுத்த வீடு கும்பம். அப்ப அந்த கும்ப ராசியில ஒரு ராகு இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோ. ஐந்தாம் அதிபதி கன்னி லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி சனி மகரத்துல இருக்காரு. அடுத்த ராசியான கும்பத்துல ஒரு ராகு இருக்காரு. அப்ப அவருக்கு என்ன மாதிரியான பலன் தருது அப்படின்னா, முதல்ல அவர் வந்து ஒரு காரக ரீதியா தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகம். ஐந்தாம் அதிபதியான சனி காரக ரீதியாக தொழிலுக்கு காரகன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அந்த ஐந்தாம் வீட்டுல இருக்கிற சனி அடுத்த வீட்டுல இருக்கிற ராகுவை தொடப்போகுது, அல்லது சனியை நோக்கி ராகு வந்துட்டு இருக்காரு. அதுதான் பலன். அப்ப ராகு யாருன்னா நெருக்கடி, பிரச்சனை, ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு அதுல ஒரு நல்ல வளர்ச்சிக்கு போகும்போது நின்னு போறது. அப்போ ஒரு சனிக்கு அடுத்த வீட்டுல ராகு இருக்குது அப்படின்னா, அந்த ஜாதகர் ஒரு தொழிலை கஷ்டப்பட்டு உருவாக்குறார் அப்படின்னா, அந்த தொழில் ஆரம்பிச்ச ஒரு 2 வருட காலத்துல அந்த தொழிலை நிப்பாட்டுறதுக்கான வேலையை கண்டிப்பா செய்வார். ஒரு கிரகத்துக்கு அடுத்த வீட்டுல ராகுவோ கேதுவோ இருக்கும் போது அந்த காரக பலனை ஜாதகரை அனுபவிக்க விடாம தடை பண்ற வேலையை கண்டிப்பா செய்யுது. அப்ப அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தொழில் காரகனா இருக்கிறார் அப்படின்னா, அந்த ஜாதகர் அடுத்த ராகுவ சனி தொடர்றதுனால தன்னோட தொழிலை ஆரம்பிச்ச வேகத்துல ஒரு 2 வருட காலத்திலயோ அல்லது ஒரு 4 வருட காலத்திலயோ அந்த தொழிலை நின்னு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. அப்ப ஒரு பாவாதிபதியா இருக்கார் சனி, ஐந்தாம் பாவாதிபதி. அப்ப ஐந்தாம் பாவத்துல என்ன இருக்குன்னா குழந்தைங்கிற ஒரு வார்த்தை இருக்கு, பூர்வீக சொத்து அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. அப்போ ஒரு ஜாதகத்துல கன்னி லக்கணமா இருந்து ஐந்துல சனி இருந்து சனி அடுத்து ராகுவை தொடும் போல் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியில கடுமையான நெருக்கடியை உருவாக்கு.
அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறதுல கடுமையான நெருக்கடியும் கடுமையான பிரச்சனைகளையும் கண்டிப்பா தருது, அல்லது தாமத குழந்தைகளை தந்துருது. கல்யாணம் ஆகி ஒரு 5 வருஷம் 10 வருஷம் 5 வருஷம் குழந்தை இல்லாம ஒரு குழந்தை பிறந்தவங்களுக்கு ஐந்தாம் அதிபதிக்கு அடுத்த வீட்டுல ராகு கேது இருப்பதும் ஒரு மகா தவறு. அப்ப ஐந்தாம் அதிபதியான சனிக்கு அடுத்த வீட்டுல ராகு இருந்தால் அவர் குழந்தை பிறப்பை தடை செய்யும். ஆனா அதுவே ராகுடைய காரகத்துவத்தை தேடும் போது, புரியுற மாதிரி சொன்னா ஐந்தாம் பாவாதிபதி சனி வைத்திய கிரகமான ராகுவை நோக்கி போறதுனால இவங்களுக்கு வைத்தியம் பண்ணாம குழந்தை கண்டிப்பா கிடைக்காது. அப்ப ராகு பாவ ரீதியா 6ஆம் இடத்துல இருக்கார். ஐந்தாம் அதிபதியான சனி 6ஆம் பாவத்தில் இருக்கிற ராகுவை தொடும்போது அந்த ஜாதகருக்கு ஒரு குழந்தை பிறப்பு வேணும் அப்படின்னா அந்த ஜாதகர் கட்டாயம் மருத்துவம் வைத்திய செலவை பண்ணாம அவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பிறக்கிறது. அப்ப இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பாவாதிபதிய பூர்வீக சொத்தை கொடுக்கக்கூடியவர், காரக ரீதியாக ஒரு பூர்வீகத்துக்கான காரக கிரகம். அப்ப ஐந்தாம் அதிபதியான சனி அடுத்து ராகுவை தொடும் போல் இருந்தா அந்த ஜாதகர் பூர்வீக சொத்தை அடையறதுக்கு கடுமையான நெருக்கடிகளையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். அல்லது பூர்வீக சொத்து இருந்தா அந்த சொத்தை வளர விடாம தடைப்படுற வேலை செய்யும். கண்டிப்பா பூர்வீக சொத்து கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல சனி இருக்குது. கன்னி லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கார். கட்டாயம் ஒரு சொத்து அடையிறதுக்கான பாக்கியம் உண்டு. பூர்வீக சொத்து அவர் கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அந்த சனிக்கு அடுத்து இருக்கக்கூடிய ராகு என்ன செய்யுதுன்னா அந்த பூர்வீக சொத்துல வழக்குகளை ஏற்படுத்துறது. சொத்து ஜாதகருக்கு கிடைத்த பிறகு அந்த சொத்துல வழக்கை ஏற்படுத்துறது, அல்லது அந்த சொத்தை வளர்ச்சி அடைய விடாம பண்றது. ஒருவேளை அந்த சொத்துல ஒரு கிணறு வெட்டுறாரு, போரு போடுறாரு, வீடு கட்டுறாரு அப்படின்னா அதன் மூலம் அவர் பெருத்த கடனை சந்திக்கக்கூடிய கால சூழ்நிலை உறுதியா உருவாகும். ஏன்னா ஐந்தாம் பாவாதிபதியான சனிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, அந்த ராகுவை சனி தொட போறதுனால, ஒரு ஐந்தாம் அதிபதி ராகுவை தொட போறதுனால அந்த ஜாதகருக்கு சட்ட சிக்கலோ கடன் பிரச்சனையோ பொருளாதார நெருக்கடியோ அல்லது பூர்வீக சொத்து வளர்ச்சி அடைய முடியாத சூழ்நிலையோ கண்டிப்பா தரும். அப்போ ஒரு கிரகத்துக்கு அடுத்த வீட்டுல ஒரு கிரகம் இருக்குதுன்னா அந்த கிரகத்துக்கு நட்பு கிரகம் இருந்தா இந்த சம்பவத்தை செய்யும் போது அதை கண்டிப்பா டெவலப் பண்ணும். ஒரு கிரகத்துக்கு அடுத்த வீட்டுல ஒரு பகை கிரகம் இருந்தா அந்த சம்பவத்தை செய்யும் போது, அந்த காரக வேலையை செய்யும் போது அவருக்கு கண்டிப்பா நெருக்கடியும் பிரச்சனைகளையும் தருதுங்கிறது தான் இந்த பதிவுடைய ஒரு விலை. அப்போ ஒரு பாவாதிபதிக்கு அடுத்த வீட்டு ராகு கேது இருக்கக்கூடாது. அப்ப என்ன சொல்ல வரேன்னா, எந்த ஒரு கிரகத்துக்கும் அடுத்த வீட்டுல ராகு கேது இருப்பது ஒரு மகா தவறு. அப்போ ஒரு பாவாதிபதிக்கு அடுத்த வீட்டுல ராகு கேது இருப்பதும் ஒரு தவறு. இன்னொரு உதாரணம் சொன்னா, ஒரு விருச்சிக லக்ன ஜாதகம்னு வச்சுக்கோ. அவருக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் தனுசு ராசியில் இருக்கார். அந்த தனுசு ராசிக்கு அடுத்த வீடான மகரத்துல அவருக்கு கேது இருக்கு.
ஒரு விருச்சிக லக்னம், ஏழாம் அதிபதியான சுக்கிரன் தனுசு ராசியில் இருக்க, அதாவது லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்தில் இருக்க, அந்த சுக்கிரனுக்கு அடுத்த வீடான மகரத்துல கேது இருக்க. இப்ப பாருங்க, இந்த ஜாதகம் ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால், நான் சொன்னது ஒரு விருச்சிக லக்னம், ஏழாம் அதிபதியே சுக்கிரனாகிறார். அந்த சுக்கிரன் தனுசு லக்னமா தனுசு ராசியான ரெண்டாம் பாவத்தில் இருக்க, தனுசுக்கு ரெண்டாம் இடமான மகர ராசியில கேது இருக்க. அப்ப இது ஒரு ஆண் ஜாதகமா இருந்தா ஏழாம் அதிபதி சுக்கிரன் ஆயிடுறார், கலத்தர காரகனும் சுக்கிரன் ஆயிடுறார். அப்போ ஒரு காரகாதிபதியும் ஒரு பாவாதிபதியும் ஒருவராய் இருந்து அந்த கிரகத்துக்கு அடுத்து விட்ட ராகு கேது இருந்தா அந்த பலனை அந்த ஜாதகர் சாமர்த்தியமா அனுபவிக்க முடியாது. அப்போ ஒரு விருச்சிக லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் தனுசுல இருந்து தனுசுக்கு ரெண்டாம் இடமான மகரத்துல கேது இருந்தால் இந்த ஜாதகர் திருமணம் செய்வதற்குள் கடுமையான நெருக்கடியும் பிரச்சனைகளையும் கண்டிப்பா சந்திக்கிறார். அல்லது திருமணம் செய்யறதுக்குள்ள போதும் போதுங்கிற அளவுக்கு அவரோட பிரச்சனைகளை கொண்டு வந்து தள்ளிடும். ஒரு 40-45 வயசு வரைக்கும் கூட திருமணம் ஆகாம இருக்கக்கூடிய சில ஜாதகங்களை எடுத்து பாருங்க. கலத்தர காரகனும் கலத்தர ஸ்தானாதிபதியும் ஒருவராய் அவருக்கு அடுத்த வீட்டுல ராகு கேது இருக்கும் போது அந்த ஜாதகர் கடுமையான நெருக்கடிகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்காம அவருக்கு திருமணம் ஏற்பாடு செய்யாது. அப்ப அதே விருச்சிக லக்னம், ஏழாம் அதிபதியான சுக்கிரன் தனுசுல இருக்கார். அந்த சுக்கிரனுக்கு அடுத்த வீட்டுல ஒரு புதன் இருக்காருன்னு வச்சுக்கோ. விருச்சிக லக்னம், ஏழாம் அதிபதியான சுக்கிரன் தனுசு ராசியில் இருக்கார். அதுக்கு அடுத்த வீடான மகர ராசியில புதன் இருக்கார். பாருங்க, சுக்கிரனுக்கு அடுத்த வீட்டுல புதன் இருக்கிறது காரக ரீதியா ஒரு யோகத்தை செய்யும். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது கலத்தர காரகன், மனைவிக்கான காரக கிரகம் சுக்கிரன் ஒரு ஆண் ஜாதகத்தை. அப்ப அதுக்கு அடுத்த வீட்டுல புதன் இருந்துச்சுன்னா அந்த புதனுடைய தன்மை அந்த சுக்கிரனை டெவலப் பண்றதுக்கான வேலையை கண்டிப்பா செய்யும். அப்ப சுக்கிரனுங்கிற மனைவிக்கு படிப்பு, தன்னோட அறிவு, தன்னோட புத்திசாலித்தனம், திட்டமிடுதல், சமயோஜன புத்தியால தன் வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கான வேலையை கண்டிப்பா செய்யும். ஏன்னா ஏழாம் அதிபதிக்கு அடுத்த வீட்டுல கலத்தரக்காரகனான சுக்கிரனுக்கு அடுத்த வீட்டுல புதன் இருப்பது ஒரு யோகம். ஆனா அதே இன்னொரு விதியை பார்க்கும்போது ஏழாம் அதிபதியான சுக்கிரன் தனுசு ராசியில ரெண்டாம் இடத்துல இருக்கார். அவருக்கு அடுத்த வீட்டுல அஷ்டமாதிபதியான புதன் இருக்கார். அப்போ ஒரு கிரகம் காரக ரீதியாக ஒரு வேலை செய்யணும் போது ஒரு பாவக ரீதியாகவும் ஒரு வேலையை கண்டிப்பா செய்யுது. அப்ப தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு மகர ராசியில் இருக்கக்கூடிய புதன் ஏழாம் அதிபதிக்கு அடுத்த வீட்டுல அஷ்டமாதிபதி இருந்தால் அந்த ஜாதகர் திருமணம் செய்த பிறகு ஒரு பெரிய இழப்பை சந்திக்கிற அல்லது ஒரு அவமானம் தலைகுனிவை தன் வாழ்க்கையில சந்திக்காம போறது. இதுல என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, ஒரு பாவாதிபதிக்கு அடுத்து இருக்கக்கூடிய பாவாதிபதி தசாபுத்தியா வரக்கூடிய காலத்துல அந்த சம்பவத்தை செஞ்சிடும்.
ஒரு விருச்சிக லக்னம், ஏழாம் அதிபதியான சுக்கிரன் தனுசுல இருக்காரு. அந்த தனுசு ராசியில் அடுத்த வீட்டுல புதன் இருக்காரு. அப்ப அந்த புதன் அந்த விருச்சிக லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி ஆகிறார். புதன் தசை சுக்கிர புத்தியோ சுக்கிர தசை புதன் புத்தியோ வரக்கூடிய காலத்துல இந்த ஜாதகர் திருமணம் நடந்திருந்தால் திருமண வாழ்க்கையால் ஒரு அவமானமும் தலைகுனிவோ கண்டிப்பா சந்திக்கிறார். ஆனா காரக ரீதியாக ஒரு சுப பலனை அது கண்டிப்பா தரும். அப்ப தன் மனைவி படிச்சவன், மனைவி புத்திசாலியா இருப்பா, மனைவியினுடைய அறிவும் ஆதிக்கமும் அந்த குடும்பத்துக்கு பெரிய லெவல்ல சப்போர்ட்டா நிக்குது. அல்லது அக்காங்கிற உறவை டெவலப் பண்ண இளைய சகோதரி முன் வந்து நிக்கிறாங்க. அல்லது பொருளாதாரம் பணம் காசு இவர் சம்பாதிக்கிறதுக்கு சொத்து பத்து டாக்குமெண்ட் இவருக்கு பயன்படுறதுக்கான வேலை செய்யுது. அப்ப அது காரக ரீதியா ஒரு நல்ல பலனை செய்தாலும் பாவக ரீதியாக ஒரு கெடுதலை செய்யாம போறதுங்கிறத அந்த பதிவுடைய ஒரு விளக்கம். இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு தனுசு லக்ன ஜாதகம் அப்படின்னு வச்சுக்குவோம். அப்ப தனுசு லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சி பெற்றிருக்காரு. நல்லா புரிஞ்சுக்காங்க. ஒரு தனுசு லக்னம் ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்காரு. இது ஒரு சிறப்பான ஒரு யோகம் தான். ஐந்தாம் அதிபதி ஐந்துல ஆட்சி பெறுவது அவங்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்குது, நல்ல ஆரோக்கியமான அழகான குழந்தைகள் பிறக்கிறாங்க. அந்த குழந்தைகள் பிறந்து தன் காலத்துல நல்ல வளர்ச்சி அடைஞ்சு அந்த பெற்றோருக்கு பேரு புகழ சம்பாதிச்சு தர்றாங்க. ஒரு பாவாதிபதி தன் சொந்த பாவத்தில் இருந்தால் அந்த பாவத்தினுடைய சம்பவத்துல ஜாதகர் கட்டாயம் புகழடையாம போறதில்லை அப்படிங்கிறத ஜோதிட விதி. அப்ப அந்த ஐந்தாம் அதிபதியான செவ்வாய்க்கு அடுத்த வீட்டுல சந்திரன் இருக்கார் அப்படின்னு வச்சுக்குவோம். செவ்வாய் ஐந்தாம் அதிபதி, அதனுடைய அடுத்த வீடான ரிஷபத்துல ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கார். அப்ப செவ்வாய்க்கு அடுத்த வீட்டுல சந்திரன் இருக்கும்போது அந்த காரக ரீதியா பாருங்க, செவ்வாங்கிற சொத்து பத்து நில பலன்களை சந்திரனுங்கிற மாற்றத்தினாலேயோ சந்திரனுங்கிற முன்னேற்றத்தினாலேயோ டெவலப் பண்ணுவார். அல்லது தன்னோட சொத்து பத்து நில பலன்களை தன் தாயாரு பேர்ல சொத்தா மாத்துறார். அல்லது தாய் வழி சொத்து ஜாதகருக்கு கிடைக்குது. இது ஒரு காரக ரீதியா ஒரு சிறப்பான யோகத்தை தரும். ஒரு ஆட்சி பெற்ற கிரகத்துக்கு அடுத்து ஒரு உச்சம் பெற்ற கிரகம் இருந்தால் அதனுடைய வளர்ச்சி அபரிதமான வளர்ச்சி கண்டிப்பா செய்யும். எதனால? சொத்து பத்துகளால, இடம் நிலம் பூமிகளால, சகோதர உறவுகளால அந்த காரக ரீதியான வளர்ச்சியை அதனோட ரெண்டாவது பாவத்தில் இருக்கிற சந்திரன் கண்டிப்பா டெவலப் பண்ணுவார். ஆனா ஐந்தாம் அதிபதிக்கு அடுத்த பாவத்துல ஒரு அஷ்டமாதிபதி உட்கார்ந்துருக்கார். அதையும் நம்ம கவனமா பார்க்கணும். அப்ப ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ஐந்தில் ஆட்சி பெற்று அடுத்து தொடக்கூடியது அஷ்டமாதிபதியான சந்திரனை தொட போறார். அப்ப அது என்ன சொல்ல வருது? பிள்ளைக பெருமையா புகழா சந்தோஷமா இருக்கிறாங்கன்றத காரகம் சொன்னாலும் அவங்களால அந்த ஜாதகர் கடன் ஏற்படுத்துது, அல்லது அந்த பிள்ளைகளுக்கு வைத்திய மருத்துவ செலவுகளை கொடுக்குது, அல்லது பிள்ளைகளை நல்லா டெவலப் பண்ணி அந்த பிள்ளைகள் இவருக்கு பகை விரோதமா மாத்துறாங்க, அல்லது பிள்ளைகளோட முன்னேற்றத்துக்காக இந்த தந்தை கடுமையா கடன் ஏற்படுத்துறார்.
அப்ப பூர்வீக சொத்துல இவருக்கும் வில்லங்கம், பிரச்சனை, நெருக்கடிகள் கண்டிப்பா தராம போறதில்லை. என்ன சொல்ல வர, ஒரு காரக கிரகத்துக்கு அடுத்த வீட்டுல ராகு கேது இருப்பதும் தவறு, ஒரு பாவாதிபதிக்கு அடுத்த வீட்டுல ராகு கேது இருப்பதும் தவறு. அப்போ ஒரு காரக ரீதியான கிரகத்துக்கு அதனோட நட்பு கிரகங்கள் அடுத்த வீட்டுல இருந்தா இந்த காரகத்தை கண்டிப்பா டெவலப் பண்ணும். ஒரு பாவாதிபதிக்கு அடுத்த வீட்டுல ஒரு அஷ்டமாதிபதி அல்லது ஒரு பாதகாதிபதி ஒரு 6, 8, 12 கூடிய கிரகம் இருக்குதுன்னா அந்த காரகத்துவம் டெவலப் ஆகும்போது, அந்த பாவாதிபதி வளர்ச்சி அடையும் போது அதுல பலவிதமான பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் தராம போகாதுங்கிறத இந்த பதிவுடைய விளக்கம். நன்றி, வணக்கம்.